வணக்கம் சொந்தங்களே, நாங்கள் இன்னைக்கு Savitri Kitchen first video பண்ண போகிறோங்க. ஸ்வீட்டோட ஆரம்பிக்கிறோம். பால் பாயாசம் பண்ணுறோங்க.
ப ப க ச த நி ப ம ப க ம ரே ச.
அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. பால் பாயாசங்க, பால், ஜவ்வரிசி, ஏலக்காய் பொடி, சர்க்கரை, பாதாம், திராட்சை, முந்திரி, நெய், சேமியாங்க. தேவையான அளவு தண்ணிங்க. இப்போ செய்யல பார்க்கலாம் வாங்க. அடுப்பத்தை வச்சுக்கலாங்க. அடுப்பத்தை வச்சு முதல்ல நெய் ஊற்றிக்கலாங்க. நெய் 2 ஸ்பூன் ஊற்றி முந்திரி போட்டுக்கலாங்க. முந்திரி போட்டு லைட்டாக வறுத்துட்டு அப்புறமா திராட்சை போட்டுக்கலாம். திராட்சை போட்டு அப்புறமா பாதாம் போட்டுக்கலாங்க. நல்லா திராட்சை உப்பி வரும் பாருங்க. முந்திரி போட்டுக்கலாங்க. எடுத்து ஒரு இதில் வச்சுட்டு அப்புறமா சேமியா வறுத்துக்கலாம். வறுத்த சேமியா தான் இருந்தால் கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாங்க. அதே நெய்யில் போட்டு கொஞ்சம் வறுத்துக்கலாங்க. நல்லா கரு விடாமல் வறுத்துக்குங்க. ஜவ்வரிசி போட பாருங்க. ஜவ்வரிசி லைட்டாக வறுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா மணமாம இருக்கு, சீக்கிரம் வெந்துடும். எப்பவுமே வறுத்து போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும், நல்லா மணமாம இருக்குங்க. பாயாசம் சாப்பிடும்போது நல்லா மணமாம இருக்கு. நல்லா கருக விட்டுறாதீங்க, செவக்கம் வறுக்க வேண்டாம். லைட்டாக சூடானா போதும். நம்ம கை சூட்டுக்கு சூடானா போதும். சூடாயிருச்சுங்க, இறக்கிடல. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்குங்க. பால் காய வச்சுக்கலாங்க. காய வச்சு பாயாசம் ஆனோடனே ஆற வச்சு தான் ஊற்றணும். தண்ணி காஞ்சிருச்சுங்க. இப்போ ஜவ்வரிசி போட போகிறேன். ஜவ்வரிசி போட்டதையுமே ஒரு கலக்கி விட்டுருங்க, இல்லைன்னா அடி பிடிச்ச மாதிரி ஆயிடும். கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். நல்லா கொதிக்குது. ஜவ்வரிசி வெந்துருச்சுங்க. சேமியா போட்டுக்கலாம். சேமியா போட்டு அப்படியே கிளறி விட்டோம்னா வெந்துருச்சு. சர்க்கரை போட்டுக்கலாங்க. 1 கப் சர்க்கரை போடுறேங்க. 1.5 கப்புங்க. உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்குங்க. நான் 1.5 கப்பு போடுறேன். சின்ன கப்பில் 1.5 கப் போடுறேன். ஒவ்வொருத்தர் ஜாஸ்தியாக குடிப்பாங்க, ஒவ்வொருத்தர் கம்மியாக குடிப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. இறக்கி வச்சு பால் ஊற்றிக்கலாங்க. அதுக்கு முன்னாடி ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் வந்து நல்லா இரும்பல் வந்துச்சுன்னா 2 ஏலக்காய் போட்டு நல்லா மென்று சாப்பிட்டிங்கன்னா இரும்பல் நின்று. நான் 1/2 லிட்டர் பால் ஊற்றி போகிறேன். ஆடையோடு இருந்தாலும் பரவாயில்ல, ஊற்றிக்குங்க. ஆடையோடு இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். திராட்சை, முந்திரி, பாதாம் வறுத்து வச்சோம்ல, அதை இப்போ மேலே தூவிக்கலாங்க. நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க சொந்தங்களே, பாயாசம் வச்சு முடிச்சாச்சு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க எப்படி இருக்குதுன்ட்டு. சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. வார வாரம் நாங்கள் புதுசு புதுசாக வீடியோ போடுவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் ஃபாலோ பண்ணுங்கள், Savitri Kitchen ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூங்க.